மனிதர்கள் பிரம்மாண்டத்திற்கு மயங்கி விடுகிறார்கள். பிரம்மாண்டத்தில் மயங்கினோடனே மைண்டு வேலை செய்ய மாட்டேங்குது. மைண்டு வேலை செய்யாமல் போயிடுறதுனால இந்த ஸ்டெபிலிட்டி எப்போ வரும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் அவுட் சைடு சர்க்கம்ஸ்டன்சஸ் கொடுக்கக்கூடிய ப்ரெஷரில், அந்த ஃபீல்டு ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. நான் என் வீட்டில் தான் இருந்தாலும் என்னை பற்றின ஒரு முக்கியமான பஞ்சாயத்து எங்கேயாவது போயிட்டுருக்குன்னா, அது என் காதுக்கு தெரிய வருதுன்னா, நாங்கள் அட்டண்டன்ஸ் போடலன்னா கூட இன்டைரக்டாக இன்விசிபிளாக சப்கான்ஷியஸாக இதுக்கு ஆன்சர் பண்ணுன்னு சொல்லி என்னுடைய மைண்டு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படை என்னன்னா, முதல்ல கவனிங்க,
பேச்சை குறைங்க.
பேச்சை குறைங்க. முதல்ல நீங்கள் பேசுகிறத குறைச்சிங்கன்னா தான் தெரிஞ்சுக்க முடியும்.
உண்மைதான். கிட்டத்தட்ட இப்போ அந்த நிலையில தான் நானும் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன கேட்க வந்தேன் அப்படின்றத தாண்டி நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்றதுல தான் ஆர்வம் வந்து ஜாஸ்தியா இருக்கு.
இது ரொம்ப ஆழமானது, இது ரொம்ப பெருசு, இது ரொம்ப பவர்ஃபுல்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நிறுவனர் திரு mahavishnu சார் அவர்களை தான். வணக்கம் சார்.
குருவே சரணம். வணக்கம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த தீட்சை அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியம். இல்ல மந்திர தீட்சையா இருக்கட்டும், இல்ல அவங்க வேற எந்த விஷயத்திலயாவது தீட்சை எடுக்கணும் அப்படின்னா குரு எந்த அளவுக்கு அவசியம்?
முதல்ல நான் எதுவுமே தெரியாமல் இருக்கிறப்ப ஏபிசிடி சொல்லி கொடுக்குறதுக்கு ஒரு டீச்சர் வேணும். அப்புறம் இந்த ஏபிசிடியை வச்சு லெட்டர்ஸ் வேர்ட்ஸாக ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வேணும். அப்புறம் அந்த வேர்ட்ஸை சென்டென்ஸாக ஃபார்ம் பண்ண சொல்லித்தரதுக்கு ஒருத்தர் வேணும். இப்போ இந்த பக்குவம் வர வரைக்கும் உங்களை யாரோ ஒருத்தர் கைட் பண்ணணும் தானே.
ஆமா, நிச்சயமா.
அதுக்கப்புறம் நீங்கள் எஸ்ஸே எழுதுவீங்க, அப்புறம் போயம்லாம் எழுதுவீங்க, உட்காந்து அப்புறம் பிரித்து மேய்வீங்க, பக்கம் பக்கமாக கட்டுரையெல்லாம் எழுதுவீங்க. அது அப்புறம் அடிப்படைக்கு ஒருத்தர் அவசியம். When the student is ready, the teacher appears. When the student is truly ready, the teacher disappears. ஏன்? அப்புறம் தான் அவரே டீச்சராக மாறிடுறாரு. ஒரு டீச்சரோடைய போதையே ஹையே என்னன்னா, பல டீச்சரை உண்மையாக உருவாக்குறதுல தான் இருக்கும், பல ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்குறதுல இருக்கவே இருக்காது. ஒரு டீச்சர் பல ஸ்டூடெண்ட்டை ரெடி பண்ணுறதுல அவர் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாருன்னா, அவர் தான் டீச்சர்ன்ற ஈகோவில் ட்ரிப்பாகி மாட்டிட்டார், அந்த லூப்பில் சிக்கிக்கிட்டாருன்னு அர்த்தம். டீச்சராக இருக்கிறவர் கிட்டத்தட்ட ஸ்பிளிட் பர்சனாலிட்டி டிசார்டர் மாதிரி இருக்கும். ஆனால் அதுதான் உண்மை. ஒருத்தன் ஒரே ஆங்கிள் ஒரே கேரக்டரில் வாழக்கூடாதுங்க. அப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா சீக்கிரம் செத்து போயிடுவீங்க. ஏன்னா அதே எமோஷன் அதே இமேஜையே ஒவ்வொரு இடத்துலையும் கேரி பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கீங்க. நான் இது, நான் இது, நான் இப்படிப்பட்ட ஒரு ஐடென்டிட்டி, நான் இந்த பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன். அப்போ என்னன்னா same observing everything without judgement. நீங்கள் அப்புறம் போகிற இடத்துலலாம் நீங்கள் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் ஒவ்வொன்றையும் அணுகுவீங்க. அப்புறம் எங்கே போய் வாழ்க்கையில் எதையாவது கற்றுப்பீங்க? என்ன புரிஞ்சுக்கணும் ஒரு மனுஷன்? இப்போ எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்குது, இத்தனை பிரச்சனையில் நான் புரிஞ்சுக்க வேண்டிய ஒன்றே ஒன்று தான். என்ன? சுச்சுவேஷனுக்கு தகுந்தாற் போல உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி மோடையை மாற்ற தெரியணும் உங்களுக்கு.
இது பச்சோந்தி மாதிரி இருக்குது, இது அப்படி அல்ல. உள்ளுக்குள்ளே நீங்கள் நல்லவனாக இருந்துட்டீங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் எப்படி வேணாலும் நீங்கள் ரோலை மாற்றி மாற்றி ப்ளே பண்ணலாம், உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. லாயலாக, நேர்மையாக, நல்ல தன்மையோட, அறத்தின் வழியில், தர்மத்தோடு நீங்கள் இருக்கீங்கன்னா you should change your ரோல்ஸுன்ற. இதை எப்படிங்க நான் பண்ணுறதுன்னு கேட்காதீங்க. ஆல்ரெடி நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, பட் உங்களுக்கே தெரியாமல் பண்ணிட்டு இருக்கீங்க.
தெரியாம நடந்துட்டுருக்கு.
கணவன்கிட்ட நல்ல மனைவியாக நடிக்கிறீங்க. ஒரு நல்ல பேங்க்குக்கு போனீங்கன்னா அந்த பேங்க்கில் நல்ல வாடிக்கையாளராக நடிக்கிறீங்க. ஒரு நல்ல கடைக்கு போனீங்கன்னா அந்த கடையோட கஸ்டமராக நடிக்கிறீங்க. உங்கள் பெரியப்பாக்கு ஒரு நல்ல ஒரு மகளாக வந்து நடிக்கிறீங்க. சித்தப்பாக்கு மகளாக வந்து நடிக்கிறீங்க. பாய் ஃப்ரெண்டுக்கு நல்ல கேர்ள் ஃப்ரெண்டாக நடிக்கிறீங்க. கேர்ள் ஃப்ரெண்டுக்கு நல்ல பாய் ஃப்ரெண்டாக நடிக்கிறீங்க. உங்கள் பெட்டுக்கு ஒரு நல்ல எஜமானனாக நடிக்கிறீங்க. ஆல்ரெடி நடிச்சுட்டு தான் இருக்கீங்க. ஆல்ரெடி இத்தனை ரோல் இருக்குது. அதை ஏற்றுக்குங்க. ஏற்றுக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன். இதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா இப்போ நீங்களே ஓ இதை புரிஞ்சுக்கிட்டு ஈஸியாக ரோல் ஷிஃப்ட் ஆகி ஷிஃப்ட் ஆகி ப்ளே பண்ணுவீங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சீன், படத்தில் வர சீன் மாதிரி உங்கள் லைஃப்பில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சீன் வருது. அந்த சீன் உங்களை அப்சர்வ் பண்ணுதா இல்லை நீங்கள் அந்த சீனை அப்சர்வ் பண்ணுறீங்களான்றது தான் கேம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஏர்போர்ட் போகிறீங்க. இப்போ துபாய் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் நீங்கள் போகிறீங்கன்னா, ஃபஸ்ட் டைம் போகிறீங்கன்னா நீங்கள் அந்த அட்மாஸ்பியர்லேயே அப்சர்வ் ஆகிடுவீங்க. நீங்கள் உருகி கரைஞ்சிருவீங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளே உங்களை பிரமிக்க வச்சிடும் அந்த பிரம்மாண்டம். என்ன ஏதுன்னு திங்கிங்குள்ளேயே போக முடியும். அப்புறம் எப்படி நீங்கள் அதை அனலைஸ் பண்ணுவீங்க? ஏர்போர்ட்னா என்ன, ஸ்டாஃப்னா யார், போலீஸ்னா என்ன, இமிகிரேஷன்னா என்ன, இங்கே ஏன் இத்தனை கூட்டம் நிற்கிது, இதை ஏன்டா நான் பார்க்கணும்னு கேட்காதீங்க. அப்போ தான் அது என்னன்னு புரியும். இன்னைக்கு மனிதர்கள் பிரம்மாண்டத்திற்கு மயங்கி விடுகிறார்கள். பிரம்மாண்டத்தில் மயங்கினோடனே மைண்டு வேலை செய்ய மாட்டேங்குது. மைண்டு வேலை செய்யாமல் போயிடுறதுனால அதை பார்த்து ஒரு பயம் வந்துடுது, மிரட்சி வந்துடுது. அப்போ ஒவ்வொன்றையும் பெருசு பெருசாக நினச்சாங்கங்க அவனோட மைண்டில் வந்து ஸ்டோர் ஆயிடுது. அப்புறம் வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போக முடியறதில்ல. எஃபிஷியன்ட் பீப்புள், அதிக லெவல் எனர்ஜி இருக்கக்கூடிய people, blessed people, higher consciousness people என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளோ பெரிய சூழ்நிலை அவங்கள ஆஃப் பண்ணுற மாதிரி போனாலும் அங்கே ஸ்டெபிலிட்டியை மெயின்டைன் பண்ணி அந்த சூழ்நிலையை மொத்தமும் தனக்கு சாதகமாக பயன்படுத்திப்பான். நிற்கிற இடத்துல இருந்து அவனால் அதை பண்ண முடியும். அவன் முதல்ல அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே அவன் போகாமல் இருக்கணும். அவன் போயிட்டானா மாட்டிப்பான் உள்ளுக்குள்ளே. இந்த ஸ்டெபிலிட்டி எப்போ வரும்? இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் அவுட் சைடு சர்க்கம்ஸ்டன்சஸ் கொடுக்கக்கூடிய ப்ரெஷரில் அந்த ஃபீல்டு ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. இது எப்படி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கலாம் அப்படின்னா, இப்போது நான் என் வீட்டில் தான் இருந்தாலும் என்னை பற்றின ஒரு முக்கியமான பஞ்சாயத்து எங்கேயாவது போயிட்டுருக்குன்னா அது என் காதுக்கு தெரிய வருதுன்னா, நாங்கள் அட்டண்டன்ஸ் போடலன்னா கூட இன்டைரக்டாக, இன்விசிபிளாக, சப்கான்ஷியஸாக இதுக்கு ஆன்சர் பண்ணுன்னு சொல்லி என்னுடைய மைண்டு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன் சொல்லுது? இதுதான் ஃபீல்டு ப்ரெஷர். ஒவ்வொருத்தரோட மைண்டு ஒவ்வொரு பவர் கிரிட்ல கனெக்ட் ஆகிருக்கு. அப்போ ஒருத்தன் ஒரு விஷயத்தை நினைக்கிறான், யாரை பற்றி நினைக்கிறான்னா அந்த எனர்ஜி சோர்ஸில் கனெக்ட் ஆகி அது எத்தனை பேர் கூட கனெக்ட் பண்ணியிருக்கு அத்தனை பேருக்கிட்டையும் கனெக்ட் பண்ணி சேட்டிலைட் சிக்னல் மாதிரி தான் அந்த ப்ரெஷரை இந்த மைண்டில் ஏற்படுத்தும்.
இந்த சயின்ஸ் தெரியாமல் தான் இந்த மக்கள் நிறைய பேர் வந்து சுற்றிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு அடிப்படை என்னன்னா, முதல்ல கவனிங்க,
பேச்சை குறைங்க.
பேச்சை குறைங்க. முதல்ல நீங்கள் பேசுகிறத குறைச்சிங்கன்னா தான் தெரிஞ்சுக்க முடியும். இது நான் பேசுனேன்னா கதை மாதிரி இருக்கும், கேட்டுக்கிட்டே இருக்கலாம், ஆனந்தமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், டைம் போகிறதே தெரியாது, மிரட்சியாக இருக்கும், அடுத்து என்ன கேள்வி கேட்க வந்தோன்றது மறந்துடும், எல்லாம் நடக்கும். ஆனால் ஒன்றும் கற்றுக்க முடியாது உங்களால்.
உண்மைதான். கிட்டத்தட்ட இப்போ அந்த நிலையில தான் நானும் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்ன கேட்க வந்தேன் அப்படின்றத தாண்டி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றதுல தான் ஆர்வம் வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
இது ரொம்ப ஆழமானது, இது ரொம்ப பெருசு, இது ரொம்ப பவர்ஃபுல். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம இன்னொருத்தங்க பேசி கேட்க கேட்க கதை மட்டும்தான்.
அதை நம்ம வாழணும், நம்ம உணரணும்.
இப்போ உங்ககிட்ட கடவுள் இருக்கான்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இருக்காருன்னு தான் சொல்லுவேன்,
சரி, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருத்தராக இருக்கீங்க, கடவுள் இருக்காரான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
இல்லைன்னு சொல்லுவேன்.
இல்லைன்னு சொல்லுவீங்க. ரெண்டு கை இருக்கான்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க?
இருக்கு,
ஏன்?
அதை நம்ம விசிபிளாக பார்க்குறோம்.
அதே போல தான் இப்போ கடவுள் இருக்கு இல்லைன்றதுக்குள்ளேயே நான் போக விரும்பல. நான் ஒரு ரூட்டு தரேன், அந்த ரூட்டில் போய் பாருங்க, அப்புறம் இருக்கா இல்லையா நீங்கள் தெரிஞ்சுக்கங்கன்றேன். Is it fair?
S,
Is it good? அதைத்தான் நான் சொல்கிறேன். கடவுள் இருக்குன்றதுக்குள்ளேயே நான் வரல, கடவுளுக்கு பேரே வைக்கலை, நான் என்னை நேமே பண்ணலை.
வரல.
என்னை எப்படி வேணாலும் கூப்பிட்டுங்க, பிச்சைக்காரன் கூப்பிட்டுங்க, அறிவு கட்டவன் கூப்பிட்டுக்குங்க, ஃப்ராடுன்னு கூட வச்சுங்க, நீ என்ன வேணாலும் வச்சுங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஒரு முறை இந்த பரம்பொருள் யோகம் பண்ணி பார்த்துட்டு உள்ளே போயிட்டு வெளியே வாங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியுன்ற, அது அப்போ தான் புரியுன்ற. அது வரைக்கும் நிச்சயமாக புரியாது. www.paramporulfoundation.in வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கோர்சஸ் வாயிலாக வந்து நிறைய வகுப்புகள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது போக பௌர்ணமி கிளாஸ், மாஸ்டர்ஸ் கிளாஸ்னு வந்து போயிட்டுருக்கு. ஸோ விருப்பப்படக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக வெப்சைட்டை வந்து விசிட் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
சூப்பர் சார், ரொம்ப சிறப்பு. நம்மளுடைய ஆன்மீக பரிகார நேயர்களுக்காக உங்களுக்கான டைமிங்கை ஒதுக்கி நீங்கள் இந்த பதிவு கொடுத்ததற்கு ரொம்பவே நன்றி. Thank you.
மகிழ்ச்சி. நீங்கள் அனைவரும் உங்கள் வாழ்வில் நீலாயுள், நிறை செல்வம், வான்புகழ், நற்பேறு, நன்னிலம், நன்மக்கள் பெற்று மெய்ஞானம் ஓங்கி பிறவில்லா பெருவாழ்வை அடைய வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குருகடாட்சம். நன்றி.